ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம நம்மளோட சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த வகையில் நாம இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு சில கிரக மாற்றங்கள் எல்லாம் இருக்குதுங்க. அதனால் அதுக்கப்புறமா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுதுன்னு தாங்க. ஸோ வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்க போகுது, ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்து பயன்பெறுங்க. ஃபர்ஸ்ட்டு இந்த மாதத்தோட கிரகநிலை கிரக மாற்றங்களெல்லாம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் புதன் மற்றும் சூரியனோட கிரகங்களோட பெயர்ச்சியெல்லாம் இருக்குதுங்க. இப்போ மகர ராசியில் இருக்கக்கூடிய புதன் கிரகம் வந்து பிப்ரவரி 4ஆம் தேதி வந்து கும்பராசிக்கும், அதே பிப்ரவரி 26ஆம் தேதி வந்து மீனம் ராசிக்கும் பெயர்ச்சியாக போகுதுங்க. சூரிய பகவான் வந்து பிப்ரவரி 13ஆம் தேதியிலிருந்து கும்பராசியில் அவரோட பயணத்தை வந்து தொடங்கியிருக்கிறாரு. இது கூடவே பார்த்தீங்கன்னா குரு பகவான் வந்து ரிஷப ராசியிலையும் செவ்வாய் பகவான் வந்து மிதுனத்திலும் வகர் நிலையில் அமர்ந்திருக்கிறாருங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேது வந்து கன்னி ராசியில் இருக்கிறாங்க. இது கூடவே கும்பத்தில் வந்து சனி பகவானும் சுக்கிரன் வந்து மீன ராசியில் அதுவும் உச்ச நிலையில் அமர்ந்திருக்கிறாருங்க. அதே மாதிரி தான் ராகுவும் மீன ராசியில தான் இருக்கிறாரு. இந்த கிரக நிலையில தாங்க இந்த ராசி பலன் எல்லாமே இருக்க போகுது. இந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த சந்திர பகவான் சதய நட்சத்திரத்தில் தன்னுடைய பயணத்தை தொடங்கி மீண்டும் சதய நட்சத்திரத்துக்குள்ள வந்து பூரட்டாதி நட்சத்திரத்துல தாங்க தன்னுடைய பயிற்சியை வந்து இந்த மாசத்துல முடிக்கிறாரு. இந்த மாசத்தோட கிரக நிலையை பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா ரிஷபத்துல வந்து குரு பகவானும் செவ்வாய் வந்து வக்கர நிலையில இருக்கிறாருங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா கன்னியில வந்து கேது பகவானும் மகர ராசியில வந்து புதாத்திய யோகமும் இருக்குதுங்க. கும்பத்துல வந்து சனி பகவான் அதுவும் மூல திரிகோண ஸ்தானத்துல இருக்கிறாரு. மீனத்துல வந்து சுக்கிர பகவான் உச்ச நிலையில இருக்கிறாருங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த பிப்ரவரி மாசத்துல கும்பராசிக்காரங்களுக்கு என்ன விதமான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பத்தி பாத்துக்கலாங்க. இந்த கும்பராசிக்கு ஏழரை சனி வந்து நடந்துகிட்டு இருக்குதுங்க. சில கிரகங்கள் வந்து சாதகமா இருக்கிறதுனால இந்த சனி பெயர்ச்சி நீடித்தாலுமே கூட உங்களுக்கு சில கிரகங்களோட மாற்றத்தாலுமே கூட சில சாதகமான சூழ்நிலையெல்லாம் நடக்க போகுதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழிலில் வந்து லாபம் நல்லாவே கிடைக்க போகுதுங்க. பண வரவு அதிகமாகும். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து நல்ல ஒரு பாசிட்டிவான இன்கம்லாம் கிடைக்குங்க. அதனால் செல்வ செழிப்புடன் ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்க போகிறீங்க இந்த மாதத்தில். இந்த கும்ப ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொழில் மூலமாக நல்ல ஒரு லாபம்லாம் கிடைக்க போகுதுங்க. ஏன்னா ரொம்ப நாளாக வராத பணம் கூட இப்போ உங்கள் கைக்கு தான் வந்து சேரப்போகுது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமணம், பொருளாதார ரீதியாக இல்லைன்னா குடும்பம், வியாபாரம், சொத்துக்கள் சம்மந்தமானது, படிப்பு, மருத்துவம் இப்படின்னு எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வரலாங்க. இது கூடவே இவங்க வந்து எந்த மாதிரியான விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியும் பார்க்கலாம். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தோட பொது பலன்கள் அப்படின்னு பார்க்குற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாதம் வந்து நிறைய கிரகங்களோட செயற்கை மற்றும் பெயர்ச்சியின் அடிப்படையில் கடந்த சில வாரமாகவே இறுக்கமான சூழ்நிலை தாங்க இருந்திருக்கும். அந்த நிலை எல்லாமே இப்போ மாறி ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, திடீர் யோகம்லாம் கிடைக்கிறதுக்கான யோகம் இருக்குதுங்க. ஏன்னா திடீர்னு உங்களுக்கு பெரிய தொகைகள்லாம் கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக கிடைக்காத தொகையெல்லாம் இப்போ வந்து உங்கள் கைக்கு கிடைக்க போகுதுங்க. திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் தாங்க இந்த டைம் வந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம் எல்லாத்துலேயுமே. இது கூடவே பார்த்தீங்கன்னா சொத்துக்கள் மற்றும் சகோதரர்கள் விஷயத்தில் மட்டும் ஒரு சில விஷயத்தில் வந்து பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால் இது மாதிரியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க.
திடீர் பணவரவு அதிகரிக்குங்க. ஏன்னா உங்களுக்கு தனக்காரகனான சுக்கிரன் வந்து உச்சநிலையில் இருக்கிறது மூலியமா நல்ல ஒரு பண வரவெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தில் வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக தான் இருக்க போகிறீங்க. ஏன்னா இது நாள் வரைக்குமே உங்ககிட்ட இருந்து வந்த சின்ன சின்ன சண்டை, கருத்து வேறுபாடு, மனக்கசப்பு இது எல்லாமே இப்போ நீங்கி உங்களுக்கு வந்து நல்ல காலம் வந்து பிறக்க போகுதுங்க. பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்குவாங்க. ஒரு நாளைக்கு 3 வேளை அப்படின்னு சொல்கிற மாதிரி 3 விதமான குணங்களை கொண்டவங்களா கூட ஒவ்வொருத்தங்க இருப்பாங்க. அதனாலேயே உங்கள் குடும்பத்தில் வந்து நிறைய பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருந்திருக்குங்க. இந்த டைம் வந்து அது எல்லாமே நீங்கள் கொஞ்சம் சந்தோஷமாக நீங்கள் இருக்க போகிறீங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களோட லைஃப் பார்ட்னர் தாங்க உங்களுக்கு பெரிய ஒரு பேக் போனாவே இருந்து உங்களை வந்து வாழ்க்கையில் வந்து நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வரவும் போகிறாங்க. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு லாபமே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்த நிலை எல்லாமே மாறி இந்த டைம் வந்து தொழில் வளர்ச்சி வந்து நல்லபடியாக இருக்குங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குறதுக்கான யோகமே இருக்குதுங்க. ஒரு சில கும்பராசிக்காரங்களுக்கு இந்த டைம் வந்து சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. இது கூடவே உத்தியோகத்தில் இருக்கிறத பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இருந்து வந்த மந்த நிலை எல்லாமே உங்களுக்கு மாறி ரொம்பவே பிரிஸ்காக சுறுசுறுப்பாக நீங்கள் வேலை செய்ய போகிறீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபீஸில் நல்ல ஒரு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கொடுத்து உங்களை ஊக்கப்படுத்தி நல்ல ஒரு வேலையெல்லாம் செய்கிறதுக்கு என்கரேஜ் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி இருந்ததுனால வேலையில் வந்து சின்ன சின்ன தடுமாற்றம்லாம் இருந்திருக்குங்க. ஆனால் அந்த நிலை எல்லாமே இப்போ மாறப்போகுதுங்க. நீங்கள் வேலையில் இருந்தாலுமே கூட உங்களுக்குன்னு தனிப்பட்ட வேலை எதுவும் இல்லாமல் கொஞ்சம் சும்மா இருக்கிற மாதிரி தாங்க ஃபீல் பண்ணியிருந்திருப்பீங்க. ஆனால் அந்த நிலை கூட இப்போ மாறப்போகுது. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் குரு வக்கர நிவர்த்தி பயிற்சியோட பலன்லாம் இருக்குதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு மாதத்தோட துவக்கத்திலிருந்தே வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவானால் வருமானத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே நீங்கி தனலாபம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஏன்னா தனக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் வந்து வக்கர நிவர்த்தி அடையிறது மூலியமா உங்களுக்கு நல்ல ஒரு வருமானம்லாம் கிடைக்க போகுதுங்க. அதாவது பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மேம்பாடு இருக்கும். கையில் வந்து தாராளமாக பணப்புழக்கம் வந்து உங்களுக்கு இருக்குங்க. ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து உங்களுக்கு வருமானம் வந்து அதிகரிக்கக்கூடிய மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களை விட மூத்தவர்களின் உதவி இல்லைன்னா வியாபாரம் செய்கிறவங்களுக்கு பெரிய லாபம் அப்படின்னு சொல்லக்கூடிய பண வரவுல இருந்து வந்த தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு லாபம் தாங்க கிடைக்க போகுது இந்த டைம். அதனால வியாபாரத்தில் நல்ல ஒரு ப்ராஃபிட்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் மந்த் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சியின் தாக்கமாக இந்த மாதத்துக்கான பலன் கூட இருக்குதுங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு சனி பகவான் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இது கூடவே புதன் பகவானும் இணையிறாரு. அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அற்புதமான காலத்தை கொடுக்குது அப்படின்னு நாம சொல்லிக்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடன் சுமை எல்லாமே வெகுவாக குறைஞ்சு சேமிக்கவும் நீங்கள் ஆரம்பிச்சிடுவீங்க. இதனால வரைக்கும் தலை தூக்க முடியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ரொம்ப பெரிய கடன் சுமை எல்லாமே இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டு வருதுங்க. ஏன்னா அடுத்த மாதம் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி தாங்க இதுக்கு காரணமே. பொதுவாகவே இந்த கும்பராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா அதிகமான வருமானம் கிடைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி செலவுமே செய்வாங்கங்க.
இருந்தாலுமே கூட அவங்க வந்து வாழ்க்கையில் எதிர்காலத்துக்கு என்ன தேவை அப்படிங்கிறத கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சேவிங்ஸ் செஞ்சு வச்சுக்குவாங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக இருந்து வந்த நோயில இருந்து கூட உங்களுக்கு விடுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க இந்த மாதத்தில். இப்போ ரீசெண்டாக ஏற்பட்டிருந்த உங்களுக்கு சளி, காய்ச்சல் தொந்தரவு இது மாதிரிலாம் இருந்ததுன்னா கூட அது எல்லாமே கூட சரியாகிடுங்க. என்ன தனிராசியிலே இருக்கிறது மூலியமா ஏதாவது ஒரு விதமான இனம் புரியாத கவலை இல்லைன்னா எதிர்பார்ப்புகள் வந்து நிறைவேறல அப்படிங்கிற மாதிரியான எண்ணம்லாம் உங்களுக்கு இருந்துக்கிட்டு தாங்க இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஏதாவது குழப்பமான சூழ்நிலையில இருந்துகிட்டு தாங்க இருக்கும் மனசுக்குள்ள. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்தோட சுக்கிரன் பெயர்ச்சி பலன் இருக்குதுங்க. இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் ஃபர்ஸ்ட்ல இருந்தே மே மாதம் வரைக்குமே மாறாமல் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது இந்த சுக்கிரன் தாங்க. இந்த கும்பராசிக்காரங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா பணம் வருமானம் இடத்துல தாங்க இந்த சுக்கிரன் வந்து உச்சம் பெற்று இருக்கிறது மூலியமா உங்களுக்கு வந்து ஒரு ராஜ யோகத்தையே ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. ஏன்னா தனக்காரங்களான சுக்கிரன் வந்து உச்சநிலையில இருக்கிறது மூலியமா, அதுவும் உங்களுக்கு குடும்பஸ்தானத்துல இருக்கிறது மூலியமா நல்ல ஒரு வருமானம் வந்து உங்க கைக்கு கிடைக்க போகுதுங்க. எதிர்பாராத இடத்துல இருந்து எதிர்பாராத நேரத்துல மிக முக்கியமான தொகையெல்லாம் உங்களுக்கு கைக்கு கிடைக்குங்க. வருமானம் வந்து கிடைக்கிறதுக்கு ரொம்பவே அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இது நாள் வரைக்கும் பெண்டிங்ல இருந்த பணம் எல்லாமே இப்போ வந்து உங்க கைக்கு கிடைக்க போகுதுங்க. அதாவது பிஎஃப் பணம் வந்து பெண்டிங்ல இருக்குது அப்படின்னா அதெல்லாம் கூட உங்களுக்கு கிடைக்குங்க. வேற யாருக்காவது கடன் கொடுத்துருந்தீங்க ஏற்கனவே அப்படின்னா அந்த கடன்லாம் கூட இப்போ திரும்பி உங்களுக்கு வசூலாகி கைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குதுங்க. புதுசாக ஏதாவது பிஸ்னஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது எல்லாமே செஞ்சுக்கலாங்க. இல்லை வந்து தொழிலை நீங்கள் விரிவாக்கம் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு தேவையான அளவுக்கு கூட உங்களுக்கு வந்து பணம் வந்து கையில் இருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் வந்து உங்களுடைய பேச்சில் வந்து அதிகாரம் பிறக்குங்க. ஆனாலும் அதை வந்து ஆணவ பேச்சாக மாறாமல் பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. செல்வ வளம் கொளிக்கக்கூடிய மாதமாக தான் இது அமைஞ்சிருக்குது. ஏன்னா ராசிக்கு அதிபதியான சனி பகவான் வந்து ராசியில தாங்க அமர்ந்திருக்கிறாரு. பிப்ரவரி 4ஆம் தேதி வந்து சனியுடன் புதன் பகவானும் வந்து இணைகிறாருங்க. புதன் பகவான் வந்து உங்களுக்கு பஞ்சமாதிபதி அப்படிங்கிறதுனால குலதெய்வத்தோட அனுகிரகம் வந்து உங்களுக்கு உண்டாகுங்க. இந்த மாசம் முழுசாவே உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு செய்யறது மூலியமா நல்ல ஒரு உயர்வையெல்லாம் கொடுக்குங்க. இது கூடவே இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த டைம் வந்து நல்ல ஒரு வேலை வாய்ப்புல உண்டாக போகுதுங்க. இது நாள் வரைக்கும் வேலை கிடைக்காம நீங்க தடுமாடிட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாமே இப்போ நீங்கள் நல்ல ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதில் இப்போல்லாம் செலக்ட் ஆகி உங்களுக்கு வேலையெல்லாம் கிடைக்கும். வீட்டில் வந்து சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. ஏன்னா திருமண யோகம் வந்து கைக்கூடி வர வகையில் தாங்க அமைஞ்சிருக்குது. நல்ல வரன்லாம் உங்களை தேடி வரப்போகுது. ரொம்ப நாளாக வரன் பார்த்தும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த டைம் வந்து நல்ல ஒரு வரன் கிடைக்க போகுதுங்க. அதனால திருமண பேச்சுவார்த்தையெல்லாம் இந்த டைம் நீங்கள் எடுத்துக்கலாம். இது கூடவே இந்த கும்பராசிக்காரங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் அமையறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குதுங்க. மாணவர்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த டைம் வந்து படிப்பில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க.
ஏன்னா நல்லா படித்து நல்ல மார்க் வாங்கக்கூடிய யோகம் வந்து இருக்குது. இது கூடவே பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்காரங்க எந்த மாதிரியான விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த பிப்ரவரி மாதத்தில் வந்து கொஞ்சம் சகோதரர்கள்கிட்ட ஏற்படக்கூடிய வாக்குவாதத்தில் இல்லைன்னா கருத்து வேறுபாடு இல்லைன்னா சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட விஷயத்தெல்லாம் இருந்து வந்த சிக்கல் கிட்டலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே உங்களுக்கு நல்லதுங்க. கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பேசிக்கோங்க. மார்ச் 29ஆம் தேதி நைட்டு 11 மணிக்கு தாங்க உங்களுடைய ஜென்ம சனி வந்து விலகுது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நல்ல காலமே உங்களுக்கு பிறக்க போகுதுங்க. இது மாதிரியான பலன்கள் தாங்க இந்த மாதம் வந்து இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்குது. பரிகாரமாக பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து சித்தர்கள் பீடத்துக்கு போய் தியானம் செய்யறது பல தடைகளை வந்து உங்களுக்கு போக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்து நம்ம சேனலில் ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோ பதிவுகள் தாங்க வரப்போகுது. ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவு உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதோட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த வீடியோ பதிவை பார்த்து பயன்பெறட்டும். மற்றொரு ஆன்மீக தகவல் வீடியோவோடு உங்களை சந்திக்கிறேன். ஆன்மீக அன்பர்களான உங்களுக்கு நன்றியும் வணக்கமும்.